Arthur Brisbane இவர் ஒரு எழுத்தாளர். ஒரு பத்திரிகையில் வேலைக்கு சேர்ந்தார். நல்லதொரு சிந்தனாவாதி, உழைப்பாளி. இவர் சேர்ந்த கொஞ்ச நாளிலேயே வாசிப்பாளர்கள் அதிகமாகி சக்கை ஓடு ஓட்டது பத்திரிகை. அவரை அன்போடு பாராட்டிய முதலாளி சொன்னாரு, உங்கள் உழைப்பை நான் மெச்சுகிறேன், ஒரு மாதம் விடுமுறை தருகிறேன், அனுபவிச்சுட்டு வாங்க, போங்க, உற்சாகமா வேலையை தொடர அது உதவியாக இருக்கும், விடுமுறைக்கு போங்க. கேட்டதும் சொன்னார் அந்த ஆர்த்தர், சார், இந்த லீவுக்கு போற ஒரு மாசத்துல நம்ம பத்திரிகையோட வாசிப்பாளர் குறைஞ்சு போனா அது எல்லாருக்குமே பாதிப்பாயிடும். அதே நேரத்துல ஒருவேளை வாசிப்பாளர் எண்ணிக்கை குறையாமவே இருந்துச்சுன்னா இந்த வெற்றிக்கு காரணம் என்னோட உழைப்பு தான் அப்படிங்கிறதும் பொய்யாயிருமே. தீர்க்கமாக சொல்லிவிட்டார். அதனால எனக்கு விடுமுறை வேண்டாம். இப்படி வெள்ளந்தியாகவே வேலை செய்து கொண்டிருந்த அவரிடம் ஒரு முறை சக எழுத்தாளர் கேட்டார், நம் மனதை எந்த அளவுக்கு தூய்மையாக வைத்திருக்க வேண்டும், அதற்கு அளவுகோல் உண்டா? அதற்கு அவர் சொன்ன பதில் இது: யாராவது ஒருவர் நில்லுங்கள், இப்போது நீங்கள் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று யாராவது கேட்டால், இதைத்தான் நினைத்துக் கொண்டிருக்கிறேன் என்று உள்ளதை உள்ளபடி சொல்லும் அளவுக்கு உங்கள் மனது தூய்மையா இருக்க வேண்டும். அதுவே மன தூய்மைக்கு அளவுகோல். சரிதானே? தூய மனம் பறந்துபட்டு பறக்கும், பலன் தந்து பயக்கும். தூய உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களது உரிமையாகும். இது இறைமகன் இயேசு. தூய மனச்சமநிலையே திறமை வெளிப்பாட்டுக்கு ஆணிவேர். மனமும் மூளையும் நண்பர்கள்தான். சில சமயங்களில் மனம் குழப்பமானால் மூளை சொல்வதை செய்வாயாக, மூளை தவறுமானால் மனம் சொல்வதை செய்வாயாக. அதைவிட சிறப்பு யாதெனில் மூளையால் உணரவும் மனதால் சிந்திக்கவும் பயிற்சி எடுப்பாயாக. எல்லாவற்றையும் எல்லாரிடமும் சொல்ல நினைக்காதீர்கள். எல்லோருக்கும் காதுகள் இருக்கும், ஆனால் கேட்க மனசு இருக்காது. பிடிக்காத ஒன்றை நினைக்க முடியாது, பிடித்த ஒன்றை மறக்க முடியாது. இதுதான் மனசு. உங்களை புரிந்தவர்களுக்கு மட்டும் நல்ல புத்தகமாக இருந்தால் போதும், புரியாதவர்களுக்கு புதிராகவே இருந்து விட்டு போங்கள். நாம இல்லாம நமக்கு பிடிச்சவங்க சந்தோஷமா இருக்காங்கன்னு தெரிஞ்சா அவங்க சந்தோஷத்தை அப்படியே நீடிக்க விட்டுறதுதான் நம்ம அன்புக்கு அழகு. என்ன நான் சொல்றது?
அருமையான கதைகள் 1000 பகுதி பார்த்துட்டோம். அதோட இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்கிறோம் என்னுடைய பேச்சு முறை, என்னுடைய பேச்சை நான் எப்படி மேம்படுத்துவது, அதற்கு நான் செய்ய வேண்டிய செயல்கள் என்னென்னு சொல்லி பேசிட்டு இருக்கோம். அதில் அடுத்ததான் என்ன சொல்றேன்?
அடுத்ததா வந்து லேர்ன் அபவுட் நியூ டாபிக்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. புதுசு புதுசா நிறைய கரண்ட் அஃபேர்ஸ், தினக்கும் நிறைய விஷயங்கள் மாறிக்கிட்டே இருக்கு, நிறைய விஷயங்கள் நடந்துட்டே இருக்கு.
கண்டிப்பா
அதெல்லாம் நீங்க அப்டேட்டா வச்சுக்கோங்க. நிறைய டெக்னாலஜி டெவலப்மெண்ட், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா?
இருக்குது.
அது எல்லாத்தையுமே நீங்க தெரிஞ்சு வச்சிருக்கும் போது தான் ஒரு கூட்டத்துல நீங்க இருந்து விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கும்போது உங்களாலையும் ஆமா இந்த மாதிரி நடந்துச்சுல்ல, இதுல இப்படி அப்டேட் ஆயிருக்கு, இது நடந்திருக்கு, இது சேஞ்ச் ஆயிருக்கு, இந்த மாறி இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்மளாலையும் பேச முடியும்.
கண்டிப்பா முடியும்.
நம்ம ஒன்னும் வாய் பார்த்துட்டு இருக்கணும், இன்ஃபர்மேஷன் எதுவுமே தெரியல, கரண்ட் அஃபேர்ஸ் எதுவுமே தெரியல அப்படின்னா.
தெரியல அப்படின்னா கண்டிப்பா
அப்படி இல்லைன்னா பழைய இன்ஃபர்மேஷன் நமக்கு ஏதாவது தெரிஞ்சதை நம்ம அப்ப சொல்லுவோம், அது இப்ப மாறி இருப்பாங்க, இல்ல வேற ஏதாவது சேஞ்சஸ் நடந்திருக்கும்.
நிச்சயமா
அதை சொல்லும் போது அவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி என்ன அவுடேட்டட் டாபிக்கா பேசுறான், இன்னும் அப்டேட் ஆகல அப்படிங்கிற மாதிரி நம்ம மேல ஒரு பார்வை இருக்கும். ஸோ அதுக்காக
கண்டிப்பா நம்ம அவுடேட்டடான ஒரு பீப்புள், காலாவதியான ஒரு மனிதரை போல என்ன பண்ணுவோம், ஒரு தோற்றத்தை ஏற்படுத்திவிடுவோம்.
இருமா
ஸோ அப்போ அந்த கரண்ட் டாபிக்ஸ் என்ன சுற்றி இந்த வேர்ல்டில் நடக்குது, என்னென்ன டெக்னாலஜி டெவலப்மெண்ட் நடந்திருக்கு, இன்னைக்கு எந்த விஷயம் ரொம்ப ஹாட் டாப்பிக்காக போயிட்டு, எது ட்ரெண்டில் போயிட்டு இருக்குது, ஸோ இதெல்லாம் நாம் தெரிந்து வைத்திருக்கின்ற பொழுது தான் அதை குறித்து ஏதாவது பேசுனாங்கன்னா நம்மளாலே ரெண்டு விஷயங்கள் எடுத்து பேச முடியும்.
போயிட்டு இருக்கு. முடியும்.
இல்லைன்னா ஒரு திரைப்படத்தில் வந்து ஒரு நாட்டுக்கு வந்து ஒற்றன் ஒருத்தர் வருவாப்புல வந்துட்டு, அரசே நீங்கள் இந்த மாதிரி புறா மூலமாக தூது விட்டார் இல்லையா, நீங்கள் அதுக்கு பதில் சொல்லணும்னா ஒரு போர் தொடு, அவன் ஆனால் போர்லாம் முடிஞ்சிட்டு போயிருப்போம் அந்த விஷயமே.
ஆமா
அதுக்கப்புறம் தான் இவர் வந்து அப்டேட் பண்ணுற மாதிரி தான் நம்மளுடைய அப்டேட்ஸும் இருக்கும்.
இருக்கும்.
அப்டேட் பண்ணிக்குவோம். இன்னும் வேற என்ன விஷயம் இருக்குங்கிறத தொடர்ந்து பேசுவோம்.
தொடர்ந்து பேசுவோம்.